AST முதன்மை செய்திகள். MH370 விமானம் விமானியால் வேண்டுமென்றே கடலில் மூழ்கடிக்கப்பட்டது, விஞ்ஞானி வின்சென்ட் லைன் தகவல். 2014ஆம் ஆண்டு 239 பேருடன் மாயமான Malaysia ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான MH370 ரக விமானம் இந்திய பெருங்கடலில் விழுந்து மூழ்கிய இடத்தை தான் கண்டுபிடித்து விட்டதாக டாஸ்மானியா பல்கலைக்கழக விஞ்ஞானி வின்சென்ட் லைன் தெரிவித்துள்ளார். விபத்து நடந்து 10 ஆண்டுகள் நிறைவடைந்துவிட்ட நிலையில் விமானம் விழுந்து விபத்துக்குள்ளான இடத்தை கண்டுபிடித்து விட்டதாக விஞ்ஞானி வின்சென்ட் லைன் தெரிவித்துள்ளார். MH370 மர்மம் அறிவியலால் அகன்றது என்ற தலைப்பில் விஞ்ஞானி வின்சென்ட் லைன் எழுதிய கட்டுரையில் இந்திய பெருங்கடலின் தென்கிழக்கே 6000 மீட்டர் ஆழத்துளையில் விமானம் வேண்டுமென்றே மூழ்கடிக்கப்பட்டுள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். பீட பூமிகள், பள்ளத்தாக்குகள், எரிமலைகளை கொண்ட இந்திய பெருங்கடலின் ஆழத்தில் விமானம் மறைந்து விட்டதாகவும் கூறியுள்ளார். இந்த விபத்து விமானியால் வேண்டுமென்றே நிகழ்த்தப்பட்டதாகவும் விமானத்தில் எரிபொருள் தீர்ந்ததால் இந்திய பெருங்கடலில் 7வது வளைவில் விமானம் விழுந்ததாக வெளியான தகவலை மறுத்து விபத்துக்குள்ளான விமானத்தில் எரிபொருள் இருந்தது என்றும் உறுதிபட தெரிவித்தார். விமானம் விழுந்த இடம் கரடு முரடான ஆபத்தான சூழலுக்குள் 6000 மீட்டர் ஆழம் என்றும் அதில் விழுந்தால் விமானத்தை கண்டுபிடிப்பது சிரமம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஜாலான் மஸ்ஜித் இந்தியாவில் வியாபாரம் பெரும் பாதிப்பு. ஜாலான் மஸ்ஜித் இந்தியா சம்பவத்தால் வியாபாரம் 50 முதல் 70 விழுக்காடு வியாபாரம் பாதிக்கப்பட்டிருந்ததால் வணிகர்கள் பெரும் கவலையை அடைந்துள்ளனர். இதனால் பல வணிகர்கள் தங்கள் வியாபாரத்தை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளனர். ஜாலான் மஸ்ஜித் இந்தியாவில் நடைபாதை சரிந்து விழுந்த சம்பவத்தில் இந்திய பிரஜை விஜயலட்சுமி புதையுண்டார். இவரை தேடும் பணிகள் 8வது நாளாக தொடர்ந்து வருகிறது. அதே வேளையில் அப்பகுதியில் அடுத்தடுத்து நிகழ்ந்த நில அமிழ்வு சம்பவத்தால் சாலைகள் மூடப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்திய மாதுக்கு நேர்ந்த துரதிருஷ்டவசமான சம்பவத்திற்கு பிறகு இப்பகுதியில் வியாபாரம் 50 முதல் 70% குறைந்துவிட்டது. இச்சம்பவத்தை அடுத்து மாலையில் நீர் விநியோகம் தடைப்பட்டது. இது கடந்த சனிக்கிழமை வரை நீடித்தது. இதனால் வணிகம் மூடப்பட்டது. அப்பகுதிக்கு அருகில் மீண்டும் மண் சரிவு ஏற்பட்டதாக அறிவிக்கப்பட்டதை அடுத்து நிலைமை மோசமடைந்தது. அதே வேளையில் நிலைமை இன்னும் சரி வராததால் பல வணிகர்கள் தங்களின் வியாபாரத்தை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளனர் என்று அப்பகுதியில் வியாபாரம் செய்யும் வணிகர்கள் கூறினர். நூர் ஃபாரா கர்த்தினியின் கொலை வழக்கு அக்டோபர் 7ஆம் தேதி செவிமடுக்கப்படும். நூர் ஃபாரா கர்த்தினியை கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட லான்ஸ் கோப்ரல் முகமது அலிஃப் மொஞ்சாய்க்கு எதிரான வழக்கு விசாரணை அக்டோபர் 7ஆம் தேதி மீண்டும் செவிமடுக்கப்படும் என்று கோலகுபுபாரு மஜிஸ்திரேட் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ரசாயன அறிக்கை இன்னும் பெறப்படவில்லை என்று அரசு துணை வழக்கறிஞர் அஸ்மா செவான் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். இதனை அடுத்து மஜிஸ்திரேட் நூருல் ஈசா அசான் பஸ்ரி இந்த வழக்கு விசாரணை அக்டோபர் 7ஆம் தேதி மீண்டும் செவிமடுக்கப்படும் என்பதை உறுதிப்படுத்தினார். குற்றம் சாட்டப்பட்ட முகமது அலிஃப் மொஞ்சானி தரப்பு வழக்கறிஞர் நூர் ஐடா ஜைனுடின் ரசாயன அறிக்கையை பெறுவதற்கு தனது தரப்பு நீண்ட காலம் காத்திருப்பதாக கூறினார். இதுவரை ரசாயன அறிக்கையும் பிரேத பரிசோதனை அறிக்கையும் முழுமையடையவில்லை என்று நூர் ஐடா கூறினார். மேலும் இந்த கொலை வழக்கை ஷா அலாம் உயர் நீதிமன்றத்திற்கு மாற்றுவதற்கான அரசு வழக்கறிஞரின் அறிவுறுத்தலுக்காக தனது தரப்பு காத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். அமிழ்வால் ஜாலான் மஸ்ஜித் இந்தியா மீட்பு நடவடிக்கை பகுதிக்குள் நுழைய வேண்டாம், பொதுமக்களுக்கு போலீஸ் எச்சரிக்கை. தலைநகர் ஜாலான் மஸ்ஜித் இந்தியா மீட்பு நடவடிக்கை பகுதிக்குள் பொதுமக்கள் நுழைய வேண்டாம் என டாங்வாங்கி போலீஸ் தலைவர் ACP ஜுலிஸ்மி எபெண்டி சுலைமான் கேட்டுக்கொண்டுள்ளார். ஜாலான் மஸ்ஜித் இந்தியா நில அமிழ்வு பாதிக்கப்பட்டவரை தேடல் மீட்பு நடவடிக்கை பகுதிக்குள் நுழைய வேண்டாம் என்று போலீஸ் மீண்டும் பொதுமக்களுக்கு நினைவூட்டுகிறது. இது தேடுதல் முயற்சிகளுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். அடுத்தடுத்து நடந்த நில அமிழ்வு காரணமாக ஜாலான் மஸ்ஜித் இந்தியா ஒட்டிய சாலைகள் மூடப்பட்டன. இந்த சம்பவத்தை தொடர்ந்து மக்கள் அப்பகுதிக்குள் நுழைவதை தவிர்க்க வேண்டும். காவல்துறையினரின் அறிவுரைக்கு கீழ்ப்படியுமாறு அனைவருக்கும் அறிவுறுத்த விரும்புகின்றேன். அனுமதிக்கப்படாத பகுதிக்குள் யாரும் தன்னிச்சையாக செல்ல வேண்டாம் என்று அவர் ஜாலான் மஸ்ஜித் இந்தியாவில் நடைபெற்ற செய்தியாளர் கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்தார்.